Hi, welcome to SMSK vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சுட சுட போண்டாவும் விறுவிறுப்பான கொத்தமல்லி சட்னியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி மாவுக்கு அரைச்சோம் இல்லையா, அதை தான் எடுத்திருக்கேன் இப்போ போண்டா சுட. இது வந்து வெறும் இட்லி மாவில் மட்டும் நம்ம பண்ண போகிறது இல்லை, இது கூட கொஞ்சம் பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது கூட வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த அளவுக்கு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரவை, சும்மா 2 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும் ரவை. அப்புறம் அரிசி மாவு இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம், போதும். இப்போ நம்ம என்ன எடுத்துருக்கோன்னா, இட்லி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரவை 2 ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இது கூட வந்து கொஞ்சம் சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துட்றோம், சமையல் சோடா மாவு. இப்போது இது ஆல்ரெடி நம்ம இட்லி மாவில் உப்பு சேர்த்து தான் நம்ம கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதனால் நம்ம இப்போதைக்கு உப்பு சேர்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வைக்கணும். ஏன்னா இந்த ரவைலாம் வந்து இந்த மாவோட மிங்கிள் ஆகி கொஞ்சம் நல்லா பஃபியாக வரணும். அதனால் வந்து உடனே போடக்கூடாது. இதை நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷமாவது நம்ம வைக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்து சேருங்க, ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க. நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்கணும்ன்ட்டு. இட்லி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம், 2 ஸ்பூன் ரவை. கார்ன்ஃப்ளவர் மாவு ஏன் சேர்க்குறோன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா வரும், அதனால் இதை சேர்த்துருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சமையல் சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பஃபியாக வரும். நல்லா கலக்கணும், கொஞ்சம் கட்டி படாமல் நல்லா மிக்கிள் பண்ணி வச்சுருங்க. இந்த மழைக்கு நல்லா இருக்கும் சூடாக போண்டாவும் கொத்தமல்லி சட்னி. இது தொட்டு சாப்பிட கொத்தமல்லி சட்னி. இதுக்கு தேவையே இல்லை சட்னி, இருந்தாலும் நம்ம கொத்தமல்லி சட்னி செஞ்சு காட்டுறேன். அதையும் பார்த்து இந்த போண்டா கூட வச்சு சேர்த்து சாப்பிட்லாம்.
இந்த அளவுக்கு இருக்கா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். போண்டாக்கு தேவையான வெங்காயம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, நல்லா வாசமாக இருக்கும் கொத்தமல்லி. அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, அவ்வளோதான். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுட்டோன்னா அதை நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கலந்து ஊறி நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உடனே போடக்கூடாது போண்டா மட்டும். உடனே நம்ம சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து போட்டோம்னா போண்டா நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா கல் மாதிரி இருக்கும். வெறும் இட்லி மாவு நம்ம வீட்டில் என்ன வச்சுருக்கோமோ அதை வச்சே நம்ம செய்யலாம். இந்த மழைக்கு சூடான இட்லி மாவில் சுட சுட போண்டா. இப்போ இது நல்லா நான் கலந்து விட்டேன். இது கூட கொஞ்சம் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். அந்த ஜீரகத்தையும் நம்ம சேர்த்து இதில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். உப்பு இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வேணால் சேர்த்துக்குங்க. நான் வேணால் லைட்டாக சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் ஆட் பண்ணேன் இல்லையா, அதனால் சும்மா லைட்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேருங்க. அப்படியே சேர்த்து உப்பு அதிகமாக்கிடாதீங்க. அவ்வளோதான். நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருக்கேன். இது வந்து எப்படியும் கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது இது வந்து இருக்கணும். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போண்டாக்கு தேவையான பொருளெல்லாம் மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சாச்சு. அது கொஞ்ச நேரம் ஊறட்டும்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
அது கூட ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகாய். அது கொஞ்சம் நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக வதக்கிடலாம். இஞ்சி சேர்க்குறதும் பூண்டு சேர்க்குறதும் உடம்புக்கு நல்லது. ஏன்னா எல்லா சட்னிலும் சேர்த்தாலும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இது கூட வந்து நல்லா ஒரு கட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இது தனித்தனியாக சில பேர் வதக்கி போட்டுறாங்க. பட் வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து அதை வதக்கினா தான் அது ஒன்று பட ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கலந்தே நம்ம ஒன்றா வதக்கிடலாம். அது என்ன கொஞ்சம் வதங்கினோடனே சல்லுன்னு ஆகிடும். கொத்தமல்லியும் கொஞ்சம் லைட்டாக தான் எடுத்துக்கிட்டேன் புதினா. பார்த்தீங்களா, அவ்வளோதான். புதினாவும் கொத்தமல்லியும் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து சும்மா ஒரே ஒரு துண்டு, சின்ன துண்டு புளி போட்டுக்கிறேன். சும்மா ஒரு சின்ன பீஸ் தான், ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் ரொம்ப புளிக்க போகுது, துவையல் மாதிரி ஆகிடும். அப்புறம் சட்னி, கொத்தமல்லி சட்னி கொத்தமல்லி துவையல் மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால லைட்டாக தான் நான் போட்டிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 தேங்காய், இதை நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இதையும் சேர்த்து நம்ம வதக்கிடலாம்.
ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கொத்தமல்லி சட்னி. நீங்கள் வச்சு சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த போண்டாவும் இந்த கொத்தமல்லி சட்னியும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதுமானது. இதை நம்ம ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். அரைச்சி ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இது முடிஞ்சிச்சு. இதை நான் எடுத்துடுறேன். இப்போ நம்ம போண்டா செய்யலாம். இப்போ ஒரு வாணல் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். போதும். அந்த எண்ணெய் காயட்டும். அந்த எண்ணெய் காஞ்சோடனே நம்ம போண்டா சுட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாணலில் எண்ணெயும் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். இட்லி மாவு, ரவை, கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, ஜீரகம், உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். சின்ன சின்னதாக போடுங்க, அது கொஞ்சம் நல்லா உப்பி வரும். அதை உடனே திருப்பி விடாதீங்க, அதுவே மேலே எழும்பி வரும். கொஞ்சம் பெரிய வாணல்ன்றதால நான் கொஞ்சம் சுற்றி சுற்றி ஊற்றிட்டு இருக்கேன். இது வேகட்டும். இது நல்லா வேகட்டும். வெந்ததும் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வெந்தாலே நம்மளுக்கு போதும்.
சின்ன கரண்டின்றதால ஒன்று ஒன்றா தான் எடுக்க முடியுது. போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கொத்தமல்லி சட்னியை நம்ம தாளிச்சிடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இங்கே ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இங்கே ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இல்லை என்கிட்ட, அதனால் கருவேப்பிலை போட முடியல. ஜஸ்ட் இது மட்டும் கடுகு ஜீரகம் மட்டும் கூட தாளித்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் இதை கூட சட்னி கூட இப்படி ஊற்றி தாளித்து போட்டாங்க. இப்போ இந்த பேனில் ஒட்டி இருக்கிறத என்ன பண்ணுறேன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலம்பி அவ்வளோதான். கொத்தமல்லி சட்னியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூடான போண்டாவும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுவையான நம்மளுக்கு வந்து போண்டாவும் விறுவிறுப்பான கொத்தமல்லி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இது எப்படி நல்லா சூடாக இருக்குது, எடுக்கவே இதுவாக இருக்குது. நல்லா பளபளன்னு போடுது, பார்த்தாலே தெரியுதுங்களா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கும். இப்படி எடுத்து இந்த கொத்தமல்லி சட்னியில் நனைச்சி நல்லா இந்த மாரி எடுத்து சாப்பிட்ணும். நல்லா உள்ள மெது மெதுனும் வெளியே கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.